ஹாய், நாங்கள் இப்போது அல்வா பண்ணியிருக்கோம்.
அதுவும் அசோகா அல்வா.
அசோகா.
தஞ்சாவூர் ஸ்பெஷல்.
தஞ்சாவூர் ஸ்பெஷல் அசோகா அல்வாவாமா இதுக்கு பேர். இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் போட்டீங்கப்பா?
சீனி,
சர்க்கரை,
கேசரி பவுட்ரு, கோதுமை மாவு,
கேசரி பவுட்ரு, கோதுமை மாவு,
பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, 1 litre oil,
பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, 1 litre oil, இதெல்லாம் போட்டு அல்வா வந்து பண்ணியிருக்கோம்.
மெயினாக நெய் ஊற்றணும்.
நெய் ஊற்றிருக்கு. இது சிகப்பு கலராக வரக்கு என்ன போட்டுக்கிறீங்க? கலராக Food colour தானே?
food colour. பவுட்ரு.
வேறு இந்த ஜீரா பவுடர் இதெல்லாம் போடலீங்களா?
அதெல்லாம் போடக்கூடாது.
நல்லா போட்டிருக்கீங்க. டேஸ்ட்டாக இருக்கா? சாப்பிட்டு பார்த்தீங்களா?
நீங்களே சாப்பிட்டு பார்த்துருங்க அந்த டேஸ்ட்டை.
நான் சாப்பிடல, நீங்களே சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா எப்படி? சாப்பிடுங்க.
அதெல்லாம் வந்து இருக்குது. நீங்களே டேஸ்ட் பார்த்தலாம் நீங்களே.
சரி, இதில் போடுங்க.
தட்டில் தட்டில் எடுத்து.
அதான் வந்து தெரியுது.
ஷார்ட்ஸ் மீறி போச்சு.
வேலை முடிஞ்சிருச்சுங்களா?
வேலை முடிஞ்சுச்சு. ஐயோம்மா, சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டேன், அண்ணன் சாப்பிட்டாரு. எல்லோரும் சாப்பிடுங்க, வாங்க சாப்பிட்லாம். பாய்.